ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத். ஒன்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு புதன்கிழமை. போதனை எண் இருபத்தி ஏழு. பசி தாகம் பிராணனுக்கு, மயக்கம் மோகம் மனதிற்கு. நான் கர்த்தா அன்று, மோட்சமும் பந்தமும் அகங்காரிக்கே. அகங்காரி நான் கர்த்தா, நான் போக்தா என்கிறது. நாயும் சர்க்கரை போட்டால் வாலாட்டுகிறது, கல் எடுத்தால் வல் என்கிறது. நாமும் அனுகூலமானால் சுகிக்கிறோம், பிரதிகூலமானால் துக்கிக்கிறோம். இது ஆன்மாவின் தன்மையல்ல. விவேக சூடாமணி நூத்தி ஐந்து. ஓம் தத்சத். போதனை எண் இருபத்தி ஏழு. பசி தாகம் பிராணனுக்கு, மயக்கம் மோகம் மனதிற்கு. நான் கர்த்தா அன்று, மோட்சமும் பந்தமும் அகங்காரிக்கே. அகங்காரி நான் கர்த்தா, நான் போக்தா என்கிறது. நாயும் சர்க்கரை போட்டால் வாலாட்டுகிறது, கல் எடுத்தால் வல் என்கிறது. நாமும் அனுகூலமானால் சுகிக்கிறோம், பிரதிகூலமானால் துக்கிக்கிறோம். இது ஆன்மாவின் தன்மையல்ல. விவேக சூடாமணி நூத்தி ஐந்து. ஓம் தத்சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத்சத்.